ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கெபாப். இது வந்து சிக்கனில் தான் செய்ய போகிறோம். சிக்கன் கோழி மார்சதை இருக்குல்ல, அது நான் இதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சோண்டு பேர் போட்டு இதில் அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் நான் அரைக்க போகிறேன். இது ஓகேவா? இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன், காரம்லாம் எதுவும் சேர்க்கல. அதுலேயே கொஞ்சோண்டு பேர் போட்டு இந்த வெங்காயத்தை அப்படியே நீட்டு வாக்கில் வதக்குறேன். இது எல்லாமே அந்த காட்டுறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் அப்படியே வச்சு சுற்ற போகிறோம். அதனால் அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து போகிறோம் குடை மிளகாய். இதையும் இதோடு போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்க போகிறோம். நல்லா வதக்கிக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது இதை பார்த்திங்களா, இந்த ஃப்ரான்ஸே சாப்பாடுக்காக சினுவா சாப்பாடு, வியட்நாம் சாப்பாடு, அதுக்காக உள்ள தூளுங்க இதெல்லாம். இது நம்ம தமிழ் மசாலா கிடையாது. இதை நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கேன் இல்லையா. இதில் ஜிங்கர் கார்லிக் பவுடர் இதை கொஞ்சோண்டு சேர்க்கணும். இது கூட காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகுத்தூள். இதில் வந்து நம்ம மிளகுத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, அதாவது இந்த ஊர் கரம் மசாலா ஃப்ரான்ஸேக்காரங்களோடது, கொஞ்சோண்டு பூண்டு தோல் இருக்கு பாருங்க, இது கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம், இதை போட்டு மையாக அரைச்சிக்கலாம். இங்கே வந்து முட்டை அவிச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு உள்ள அந்த சோஸ் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். முட்டை வெந்துருச்சு, இதை போட்டுடலாம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஏன்னா அதில் வச்சு சுற்றும் போது இந்த குடமிளகா அப்படியே ஒரு மாதிரி முழிச்சிக்கிட்டு நிற்கும். அந்த ஒரு ஸ்டாஃப்னஸ் போகிற வரைக்கும், அந்த அழுத்தம் போகிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே இந்த கோழியை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். இது நல்லா வதங்கிடுச்சு. நான் இதில் கொஞ்சோண்டு, இதில் கொஞ்சம் மிளகுத்தூள், உப்புத்தூள், அந்த உரப்பு கெச்சப் இருக்கும் ஒன்று சினுவா கடையிலலாம் கிடைக்கும் இங்கே, பீமா, அந்த இது கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டேன்.
இந்த மிளகா இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்க, அது அமுக்கும் போது அப்படி லேசாக அப்படி இது வரணும். ஏன்னா நம்ம சுற்றினோம்னா அப்படி எம்பி எம்பிட்டு நிற்கும், நம்மளால் ஒழுங்காக சுற்ற முடியாது. அதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இது நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த கோழியை இதோட கலந்துட்டேன். அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பு நிறுத்திட்டேன். இந்த பக்குவத்தில் இதை நிறுத்திட வேண்டியதான். இதுக்கு அந்த உள்ளே வைக்கிற தீனி ரெடி பண்ணியாச்சு. இப்போது அதுக்குள்ளே சோஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நான் முட்டை அவிச்சிட்டேன். அவிச்சு முட்டையை இதில் கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இது கூட வினிகர், கருப்பு கலர் காடி கொஞ்சோண்டு, முத்தார்துன்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். நம்ம ஊரில் கூட இந்த முத்தார்தை பற்றி தெரியும். இது வந்து இந்த கடுகு அரைச்சி வச்சுருப்பாங்க, கொஞ்சம் சுல்லுன்னு இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சோண்டு சோயா சாஸு கொஞ்சோண்டு இதில் எல்லாம் போட்டுட்டேன். முத்தார்து, சோஸ் சோஷா, இந்த உப்பு கராமல் மாதிரி உள்ளது அது. அதுக்கடுத்து முட்டை கொஞ்சோண்டு காடி. இதை அப்படியே நல்லா அரைச்சிருவோம். இது நல்லா அரைச்சிட்டேன் பாருங்க. இது வந்து மைனஸ் மாதிரி உள்ள ஜூஸ். இதுக்கு கூட நம்ம தேவையான அளவுக்கு நமக்கு என்ன கூ வேணுமோ அந்த கூ போட்டு அப்படியே அரைச்சிக்க வேண்டியதுதான். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வச்சு இதை நல்லா இப்படி வச்சு இப்படி ஒட்டிடுங்க, அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து நான் இப்போ ஃபூரில் தான் அது அப்புறமா விட போகிறோம். நான் ரெடி பண்ணி தான் வைக்கிறேன். இப்போ அடுத்து இன்னொன்று காட்டுறேன் உங்களுக்கு ரெடி பண்ணி. இது நம்ம அந்த ரெடி பண்ணி வச்ச நம்ம செஞ்சோம் இல்லையா அந்த ஜூஸ், இது இதை அப்படியே நல்லா அதில் சுற்றி வச்சு இதை வந்து சூடு பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் சாப்பிட போகிறோம். அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணி வச்சிடலாம். இது ஒன்று சாப்பிட்டாலே திம்முன்னு இருக்கும். எப்போதும் இந்திய சாப்பாடையே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாறுதலுக்கு நமக்கும் டைம் இருந்தால் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ செஞ்சிட்டோமா, இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த நடுவில் மட்டும்தான் தீனி வரணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ இதை எடுத்து அப்படியே இதோட இதை அப்படி வச்சு அமுக்கிடுங்க. அதுக்கடுத்து இதோட இதை வச்சு இப்படி அமுக்கி இதோ இப்படி கொண்டாந்து வச்சிருக்கேன். இதை ஒன்று செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சிட்டு காட்டுறேன்.
இதில் இன்னொரு விதம் இருக்குது, அதையும் காட்டுறேன். நல்லா அந்த ஜூஸ் எல்லா இடமும் வர்ற மாதிரி நல்லா பரப்பி செஞ்சிருங்க. நல்லா நடுவில் வச்சு இப்போ இதில் இந்த தக்காளி இருக்கு இல்லையா, இதை இப்படி வச்சிருங்க. தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோதான். இப்போ இதை இப்படி தூக்கி அமுக்கி, இதை நல்லா இப்படி தூக்கி கையால் நல்லா அமுக்கி விட்ருங்க. அப்போ உங்களுக்கு நம்ம ஃபூரில் விட்டு நம்ம வெளியில் எடுக்கும்போது நல்லா டைட்டாக இருக்கும். இதை நான் ஃபூரில் விட்டு எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ நம்மளுடைய அப்படியே சூடாக இருக்குது பாருங்க நல்லா. இப்போ இதை நம்ம சுட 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 சாப்பிடணும். இதை வந்து நம்ம உங்களுக்கு மூணு விதமாக காட்டுறேன். இங்கே பாருங்க, பார்க்கும் போதே சூப்பராக இருக்கா? இப்போ இது சாப்பிட வேண்டியதுதான். Bon appétit, Christian.